தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படக்கூடிய கல்வி உதவித்தொகையை தரமாட்டோம் என்று சொன்ன ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய நடவடிக்கையை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தினுடைய தலைவர் திராவிட தமிழர் கட்சியினுடைய மண்டல செயலாளர் தோழர் தனபால் அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தோழர் ரவி அவர்களே, சுகுமார் அவர்களே, தோழர் முருகன் அவர்களே, தோழர் விஜய் அவர்களே, மருது அவர்களே, மகளிர் அணி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் வசந்தா அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய கண்டன உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற சிபிஐஎல் எம்எல் ரெட்சாரனுடைய பொறுப்பாளர் தோழர் இனியவன் அவர்களே, விரிவான கருத்துக்களை நம்முடைய ஆட்சி சென்றிருக்கிற மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய பொறுப்பாளர் தோழர் வளரவன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது பாஜக என்கிற ஒரு அரசியல் இயக்கம். இந்த அரசியல் இயக்கத்திற்கு தாய் அமைப்பு இருக்கிறது. அந்த தாய் அமைப்பு தான் R S S. R S S I தோற்றுவிக்கிறவர்கள் குறைந்தபட்சம் ஒரு அரசியல் பின்னணியை வைத்திருந்தார்கள். அது மொழி அரசியல் இருக்கிறது, தேசிய அரசியல் இருக்கிறது, மத அரசியல் இருக்கிறது. அப்படி உருவாக்கிய தலைவர்களில் ஹெட்கேவரும் கோல்வாக்கரும் முக்கியமானவர்கள். இந்த கோல்வாக்கர் பஞ்சாப் தாட்ஸ் என்கிற ஒரு நூலை எழுதுகிறார். அந்த நூலில் இந்துத்துவ அரசியல் என்றால் என்ன, இந்துத்துவ அரசியலுடைய நோக்கம் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி சொல்லிவிட்டு மொழி அரசியலை பேசுகிறார். அப்படி மொழி அரசியலை பேசுகிற பொழுது இந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக எந்த மொழி வர வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால், இந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக சமஸ்கிருதம் வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுவரை என்ன செய்வது என்கிற கேள்விக்கு அவரே பதில் சொல்லுகிறார். அதை அதை அந்த நிலை வருகிற வரை வேண்டுமென்றால் நீங்கள் இந்தியை வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். இவை ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம், கோல்வாக்கரனுடைய செயல் திட்டம். சமஸ்கிருதத்தை இந்த நாடு முழுவதும் தேசிய மொழியாக மாற்ற வேண்டும். ஏன் சமஸ்கிருதத்தை தேசிய மொழியாக மாற்ற வேண்டும் என்றால், சமஸ்கிருதம் என்பது தேவபாசை, தமிழ் நீசபாசை, மற்ற மாநிலங்கள் இருக்கிற மொழியெல்லாம் நீசபாசை.
மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்கள் பேசுகிற மொழி தேவபாசை, அதை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக மாற்ற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம் இருக்கிறது. அதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பாஜக சங்பரிவார் அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறது. இந்தி எதிர் இந்தி திணிப்பு என்பது இன்றைக்கு நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நடந்திருக்கிறது. ராஜகோபால் என்கிற ராஜகோபால் இந்த நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிற பொழுது இந்தியை கட்டாயமாக மூன்றாவது மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். தந்தை பெரியார் போராடினார். எங்களுக்கு உலகம் முழுவதும் தொடர்பு கொள்ள வேண்டும், ஆங்கிலம் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் ஆங்கிலம் என்பது இன்டர்நேஷனல் லாங்குவேஜ், உலகம் முழுவதும் பேசுகிற ஒரு மொழி. நான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திராவில் மட்டுமல்ல, கர்நாடகா மட்டுமல்ல, இந்தியாவை கடந்து மற்றவர்களிடத்தில் பேச வேண்டும். அதுதான் என்னுடைய பிள்ளைக்கு வளர்ச்சியை கொடுக்கும். எனவே நாங்கள் உலக மொழியாக இருக்கிற ஆங்கிலத்தை பேசுகிறோம் என்று சொன்னார். எங்களிடத்தில் பேசிக் கொள்வது என் தாயிடத்தில், தங்கையிடத்தில், அண்ணனிடத்தில், தம்பி இடத்தில், அதிகாரி இடத்தில், இப்படி பல்வேறு தரப்பிலே பேசுவதற்கு என்னுடைய மாநில மொழி தமிழ் இருக்கிறது. எனக்கு எதற்காக இந்தி வேண்டும் என்று கேட்டார். இல்ல இல்ல, பசங்கள்லாம் மாறணும். அறுபத்தி மூணுல ராஜகோபாலாச்சாரியார் சொன்னதும் இன்றைக்கு அண்ணாமலை சொல்வதும் ஒன்று. ராஜாஜி என்ன சொன்னார்? வட மாநிலங்களுக்கு நம்முடைய தமிழர்கள் போனா சிரமப்படுறான். எதில் சிரமப்படுகிறார்கள் என்றால் அங்கு இருக்கக்கூடிய டாக்ஸி டிரைவர்களிடத்தில் பெயர் சொல்லுவதிலே சிரமப்படுகிறார்கள், சுமை தூக்கிற தொழிலாளியிடத்தில் சொல்லுவதற்கு சிரமப்படுகிறார்கள். இதை அறுபத்தி மூணில் ராஜாஜி சொன்னான், இன்றைக்கு அண்ணாமலையும் சொல்லுகிறான். எவ்வளவு பெரிய மோசடி! அறுபத்தி மூணிலும் அவர்களுடைய சிந்தனை யாரிடத்தில் இருந்ததுன்னா டாக்ஸி டிரைவரு, சுமை தூக்கிற தொழிலாளி, பானிபூரி விற்கிறவன். இன்றைக்கும் அதே நபர்களிடத்தில் தான் இவர்களுடைய சிந்தனை இருக்கிறது. மாறாக பெரியார் என்ன சொன்னார்? இவர் கணனித்துறையிலே மாற வேண்டும், உலகம் முழுவதும் செல்ல வேண்டும், ஒட்டுமொத்த உலகத்திற்கே வழிகாட்டுகிற விஞ்ஞானிகளாக மாற வேண்டும், பொருளாதார மேதைகளாக தமிழர்கள் மாற வேண்டும் என்றால் அதற்கு மொழி சிறந்த மொழியாக பன்னாட்டு மொழி தொடர்பு இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் போராட்டம் நடத்தி எந்த ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்தாரோ அதே ராஜகோபால் இந்த மொழியை மும்மொழி திட்டத்தை நாங்கள் கைவிட்டு விடுகிறோம் என்று பேசுகிற அளவிற்கு தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்தது. அப்புறம் ஒரு பத்து வருஷம் அமைதியா இருந்தான். அறுபத்தி மூணுல போராட்டத்தை கொண்டு வருகிறார்கள், வட இந்த மொழியை கொண்டு வருகிறார். இப்படி பல்வேறு தளங்களில் தமிழ்நாட்டு மக்கள் மீது தொடர்ச்சியாக போர் தொடுக்கிற வேலையை, ஒடுக்குகிற வேலையை மோடி அரசு செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்கிற அடிப்படையில் தான் கோவை தெற்கு மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழ்நாட்டினுடைய நவீன தமிழகத்தினுடைய சிற்பியாக இருந்த கலைஞர், இவர்களெல்லாம் ஒரு அஸ்திவாரத்தை போட்டிருக்கிறார்கள்.
எனவேதான் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் தமிழன் வேலை செய்ய முடிகிறது. இவர்கள் நடத்துகிற இஸ்ரோ ராக்கெட்டை விடுகிற தொழில்நுட்பத்தை கொடுக்கிற ஒரு நிறுவனம், இதுவரை அங்கிருந்த இயக்குநர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள், மயில்சாமி அண்ணாதுரை உட்பட அத்தனை பேரும் தமிழர்கள். இவர்களுடைய காலங்களில் தான் ராக்கெட் தொழில்நுட்பம் கண்டுபிடித்தார்கள். இவருடைய காலங்களில் தான் வெற்றிகரமாக ராக்கெட் ஏவப்பட்டது. எல்லாம் தாய்மொழியில் படித்தவர். அந்த நாட்டினுடைய முதல் குடிமகனாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் கூட தாய்மொழியில் தான் ஒரு மனிதனுக்கு அறிவு வளரும், எனவே தாய்மொழியை கற்றுக் கொடுங்கள், நான் தாய்மொழியில் கற்றுக்கொண்டேன், எனவேதான் என்னால் அறிவியல் தொழில்நுட்பத்தை எளிமையாக புரிந்து கொள்ள முடிந்தது என்று சொன்னவர் அவர். எனவே தாய்மொழிக்கும் மனிதனுடைய வளர்ச்சிக்குமான உறவு என்பது ஏதோ மொழிக்காக அல்ல, மொழியினுடைய உரிமைக்காக மட்டுமல்ல, இருக்கக்கூடிய செய்திகளை எளிமையாக புரிந்து கொள்வது. எதில் புரிந்து கொள்ள முடியும் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய தாய்மொழியில் பேசுகிற பொழுதுதான் புரிந்து கொள்ள முடியுமே ஒழிய திணிக்கிற மொழியால் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுறான் இன்றைக்கு கல்வி அமைச்சர்? நாங்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பணம் தர முடியாது என்று மிரட்டுகிறாரே. புதிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்கிறது? காலையில் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும், மாலையில் அவருடைய தந்தை என்ன தொழில் செய்கிறாரோ அதில் போல் தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தூய்மை தொழிலாளியுடைய மகன், ஒரு தச்சருடைய மகன், ஒரு சலவை தொழிலாளியுடைய மகன் என்ன வேலைக்கு போகணும்னா மதியத்திற்கு மேலாக அவர் தந்தை செய்த வேலையை செய்து இந்த நாட்டை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கல்விக் கொள்கை இருக்கிறது என்றால் அதை காலை போட்டு மிதிப்பதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? எனவேதான் மறுக்கிறது திராவிட மாடல் அரசு. ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஐயாயிரம் ஆயிரம் கோடி அல்ல, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையை நாம் அமல்படுத்த மாட்டேன் என்று இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுவதற்கான காரணம் இந்த புதிய கல்விக் கொள்கை பார்ப்பனைய கல்வி. ஒரே ஒரு சமூகம் மட்டும் மேலே உயர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிற கல்விக் கொள்கை பட்டியல் பழங்குடி மக்களுடைய கல்வியை மறுப்பதற்கான சட்டமாக மாறப்போகிற கல்விக் கொள்கை. எனவேதான் நாங்கள் எல்லாம் எதிர்க்கிறோம். முதல் தலைமுறையாக போகிற சமூகத்தை சார்ந்தவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கிற ஏழை எளிய மக்கள், மருத்துவம் பார்த்தது கிடையாது, பொறியியல் கிடையாது, சட்டம் கிடையாது, நீதிபதிகள் கிடையாது, காவல்துறையில உயரதிகாரிகள் கிடையாது. இந்த தலைமுறை தான் இதை நோக்கி போகிற ஒரு தலைமுறை. இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் கனவோடு காத்திருக்கிறார்கள்.
அவருடைய கனவுகள் எல்லாம் சிதைக்கிற வகையில் புதிய கல்விக் கொள்கை இருக்கிறது, இதை அமுல்படுத்தினால் மட்டும்தான் நான் பணம் தருவேன் என்று சொல்லுகிற கல்வி அமைச்சர் அந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சராக இருக்க முடியுமா? அனைவருக்கும் நேர்மையாக நடக்கிற கல்வி அமைச்சரா? அவர்களுக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. தமிழன் என்றால் கசக்கிறது. யாரு நம்ம மாமிக்கு கூட கசக்கும். நிர்மலா சீதாராமன் அவங்கதான் தமிழ்நாடினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச எழுந்து நின்றால் அவர்களுடைய முகமெல்லாம் அப்படியே எப்படி மாறுமனே சொல்ல முடியாது. அஷ்ட கோணம்னு சொல்லுவான், அப்படியே மாறும். இவர்கள் எதற்கு பேசுகிறார்கள்? தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்கள் பேசுகிற பொழுது அவர்களுக்கு அவ்வளவு கோபம் வருகிறது. அதே போன்றுதான் அனைத்து அமைச்சர்களுக்கும் கேட்கிற கேள்விக்கு பதில் கிடையாது, வக்கீல பதில் சொல்வதற்கு மாறாக வெறுப்பை தமிழர்கள் மீது உணர்கிறார்கள். இந்த வெறுப்புக்கு ஜால்ரா அடிக்கிற வேலை அண்ணாமலையும் இங்க இருக்கக்கூடிய பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் உள்பட அத்தனை பேரும் பாஜக எடுக்கிற செயற்திட்டங்களை தவறு என்று தெரிந்தும் அரசியலுக்காக மக்கள் மத்தியிலே பேசுகிறார்கள். பைத்தியக்கார அண்ணாமலை அவன் சொல்றான், பேல்பூரி வாங்கி போய் சாப்பிடலாமா? வட இந்தியர்கள் இங்க வர்றான், எதற்காக வர்றான்? நாலு காசு சம்பாதிப்பதற்காக வர்றான். தொழில் நிறுவனங்கள் சேர்ந்து கொள்ளலாம், மாதந்தோறும் சம்பாதிக்கலாம். பல வட வட இந்திய தொழிலாளிகள் கேட்டிருக்கோம், இனிமேல் ஊருக்கு போவையா? இல்ல நான் போமாட்டேன், தமிழ்நாட்டில் தான் இருப்பேன். ஏண்டா இப்படி சொல்ற? இங்குதான் நல்ல மருத்துவம் கிடைக்கிறது, இங்குதான் நல்ல கல்வி கிடைக்கிறது, என்னுடைய மகனை நான் தமிழ் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்கிறேன் என்று வட இந்திய தொழிலாளிகளாம் சொல்றான். உன் ஊர்ல எப்படி பள்ளிக்கூடமே இல்ல, இருக்கிற பள்ளிக்கூடத்துல படிக்க முடியாது, வாத்தியார் வரமாட்டாரு, என்னைக்காவது ஒரு நாள் வருவார், திறந்து வைப்பார், காணாம போயிடுவாரு. இதுதான் வட இந்திய மாநிலங்களுடைய நிலை. நான் எதுக்கு போகணும் வட இந்தியாவுக்கு? அலுவல் ரீதியா போனா நான் போறேன் போறேன் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துட போறேன். பேல்பூரி திங்கிறதுக்காக வட இந்தியாவுக்கு போக முடியுமா? சுமை தூக்குற தொழிலாளிக்கு வேலை கொடுப்பதற்காக வட இந்தியாவுக்கு போக முடியுமா? அப்படி என்றால் பீகார் மட்டும்தான் இந்தியை தாய்மொழியாக ஏற்றுக்கொண்ட ஒரு மாநிலம். இங்கே இருக்கிறவர்களெல்லாம் பீகாரிக்காரர், இருக்கிற பையன் பூரா பீகாரிக்கார். அதற்கு அடுத்து உத்தரப்பிரதேசம். அங்கு வேலை இல்லை. இந்தி படித்தால் ஒன்றிய அரசு பணிகளில் வேலை இருக்கும் என்றால் அவர்களுக்கெல்லாம் வேலை கொடுத்திருக்க வேண்டும். மாறாக அவர்கள் நாடு கடந்த தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து வாழ்க்கை நடத்துகிறார்கள், சம்பாதிக்கிறார்கள் என்றால் அந்த நாட்டில் வேலை இல்லை என்று. எனவே படிப்பது இந்தியா, தமிழா, ஆங்கிலமா என்பது பிரச்சனை அல்ல. அந்த மொழிக்கான வாய்ப்புகளை அந்தந்த மாநிலம் கொடுத்திருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். எனவே இந்திக்கு உன்னோட மாநிலத்தில் கொடுக்காமல் இங்கே வந்து எங்களை இந்தி படிடா இந்தி படிடா என்று செல்வது ஒரு திணிப்பு தான்.
ஏறக்குறைய மூணாயிரம் இந்தி சபாக்கள் உருவாக்கப்பட்டு படிக்கிறவங்களாம் ஆசை இருக்கிறவங்க போய் பார்க்கட்டும். பிராத்மிக் அப்படின்னு சொல்றானே போய் படிக்கட்டும், யார் வேண்டாம்னு சொல்றா? நான் விரும்பாத மொழியை, நான் ஏற்றுக்கொள்ளாத மொழியை என் மீது திணிக்க கூடாது என்பதுதான் நம்முடைய அரசியல் நிலைப்பாடை தவிர, படிக்கிறவன் படிக்கட்டும், யார் தடுத்தா? இந்தி இல்லை, எதை வேண்டுமென்றாலும் படிக்கட்டும், தவறு இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளும் படிக்கட்டும்.